என்ன மக்களே, நம்ம ஆவலோடு எதிர்பார்த்த பார்வதியோட அம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வீட்டுக்குள்ளே வந்து வர போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து 24/7 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீசியஸான டைம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஆதிரைக்கு கிடைச்ச ஒரு விஷயத்தை வந்து பார்வதி அவர்களுக்கு வந்து கொடுத்துட்டு போனாங்க. ஆக்சுவலாக நிறைய பிரச்சனைகள் வந்து நடந்திருக்கு. ஸோ அதனால் நான் தான் என்னால் வந்து பேச்சப் வந்து பண்ண முடியல, அட்லீஸ்ட் நீயாவது பேச்சப் பண்ணிக்கோமா அப்படின்னு சொல்லி ஆதிரை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு அந்த விஷயத்தை வந்து கொடுத்துட்டு போனாங்க. ஸோ அதன் காரணமாக பார்வதியோட அம்மா வந்து வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ இவங்க எப்போ வருவாங்க, எப்போ வருவாங்க, எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லி வாரம் முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளும் வந்து யோசிச்சுட்டே வந்து இருந்துட்டு இருந்தோம் அண்ட் கேட்டுக்கிட்டே வந்து இருந்துட்டு இருந்தோம். ஏன்னா பார்வதி பண்ண சம்பவங்கள்லாம் அந்த மாதிரி, கம்ருதீன் பண்ண சம்பவங்கள்லாம் அந்த மாதிரி, இப்பயும் அதே மாதிரி சம்பவங்கள் தான் வந்து வீட்டுக்குள்ளே நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால அவங்க வந்து என்ன சொல்ல போறாங்க, இவங்க காதலை எப்படி வந்து அணுக போறாங்க, எப்படி கேள்வி கேட்க போறாங்க அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்தது. ஆனால் அந்த அம்மா இருக்காங்களே, வேற மாதிரி சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. கமருதெல்லாம் பிடிச்சி பொழந்தெடுத்திருக்காங்க. அதுலேயும் விக்ரமே வேற மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அது தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 500 லைக்கான எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. நானும் ஒவ்வொரு வீடியோவிலும் கேட்டுகிட்டே இருக்கேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் மக்களே, பார்வதி அவர்களுக்கு செம்மையான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து கிடைச்சது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் வந்து அவங்க வீட்டிலேருந்து வரக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸை தங்க வைக்கலாம் அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஸோ அதனால் அவங்க அம்மா வந்து வரப்போகிறாங்க. அவங்க அம்மா வந்தாங்க அப்படின்னா நான் இதெல்லாம் சொல்லணும், அதெல்லாம் சொல்லணும், நான் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்கள் லாஸ்ட் வீக் முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே வந்திருந்தாங்க. பார்வதியை நம்மளாலே பார்க்க முடியல. எப்படி இருந்த பொண்ணு, எப்படி ஒத்த லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறா எல்லாத்தையும், நெகட்டிவிட்டியாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, அதே போல் கேமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணோம். ஆனால் என்னடா இந்த பொண்ணு தனியாக உட்காந்துட்டு இப்படி அழுதுட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி யோசித்தோம். அவங்க அம்மா ஒரு என்ட்ரி கொடுத்தாங்க பாருங்க, வேற மாதிரி சம்பவம் மக்களே. நான் பார்வதி பிடிச்சி அட்டிக்கு போகிறாங்க, பொழக்க போகிறாங்க, வேற மாதிரி சம்பவம் வந்து நடக்க போகுது. பார்வதியை பிடிச்சி கிளி கிளின்னு வந்து கிளிக்கு போகிறாங்க. இதுக்கு முன்னாடி ரவீனாவுடைய அம்மா வந்து எப்படி பேசிட்டாங்களோ அந்த மாதிரி பார்வதியோட அம்மா வந்து பேசுவாங்க. இதுக்கு முன்னாடி சீசன்களில் எப்படியெல்லாம் அந்த காதலர் ஜோடிகள்லாம் இருக்கும் பொழுது அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து அடிச்சு விட்டுருப்பாங்களே. குறிப்பாக அந்த லாஸ்லியா ஃபேமிலியெல்லாம் வரும்போது லாஸ்லியா போட்டு பட்டுன்னு ஒரு அடி அடிச்சாரா இல்லை திட்டினாரான்னு தெரியல. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாங்களே, அப்படி ஏதாச்சும் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதுலேயும் பார்வதி ஏட்டர்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க உச்ச கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனத்தை வந்து கிளப்பிட்டு இருந்தாங்க, பூகம்பத்தை வந்து கிளப்பிட்டு இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் அங்கே நடந்த சீனே வேற. நான் தான் 1000 தடவை சொன்னேனே ஒவ்வொரு வீடியோவிலையும், எப்பா அப்படிலாம் நடக்க வாய்ப்பு இல்லைப்பா, அவங்க பெண்ணை அவங்களுடைய குழந்தைய வந்து அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க, டெஃபினட்டாக சொல்கிறேன், அவங்க டிஃபெண்ட் தான் பண்ணுவாங்க, தப்பு இருக்குது, இதை சரி பண்ணிக்கோங்க, இதை செஞ்சிக்கோ, அது பண்ணாத அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர அவங்க வந்து கம்பல்சரி சொல்கிறேன், அவங்க டிஃபெண்ட் தான் பண்ணுவாங்களே தவிர பார்வதியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதுவும் இவ்வளோ பெரிய நேஷ்னல் மீடியாவில், இவ்வளோ பெரிய சோசியல் போரமில் அவ்வளோ சீக்கிரம் அவங்க பொண்ணை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படி விட்டு கொடுத்தாங்க அப்படின்னா பார்வதியோட மொத்த கேம் பிளேவும் மொத்தமாக உடஞ்சி போயிடும். இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணாங்களோ அது எல்லாமே காணாமல் போயிடும் அப்படிங்கிறது அவங்க அம்மாவுக்கு தெரியும். அண்ட் ஒன் மோர் என்ன தெரியுமா, இவங்கெல்லாம் சீரியல் ஆக்டர் ஆக்ட்ரஸ். ஸோ அதனால் இந்த விமர்சனங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக வராது, ஓகேங்களா? ஆனால் இவங்க ஒரு ஆங்கர். எப்படிப்பட்ட ஆங்கர் அப்படின்னா 18+ கண்டென்ட்டை வந்து கேள்வியாக கேட்கக்கூடிய ஒரு ஆங்கர். ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே இவங்களுக்கு ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்துட்டு தான் வந்து இருக்கு. அண்ட் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, அதில் அவங்க வந்து ரன் பண்ணுறது, அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடியோஸ் போஸ்ட் பண்ணும்போது அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏகப்பட்ட விமர்சனங்கள் வரதான் செஞ்சுருக்கு, ஓகேவா? ஸோ இதெல்லாம் அவங்க ஆல்ரெடி பார்த்தவங்க தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான தவறான ரிவ்யூஸோ இல்லை வந்து இந்த மாதிரி விமர்சனங்களோ இல்லை வந்து என்ன மாதிரியான என்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, பார்வதிக்கு எதிராக எது வந்தாலும் அவங்க ஆல்ரெடி அதெல்லாம் பார்த்துட்டாங்க, அதை ஹேண்டில் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி தான் அணுகுவாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிகிட்டே இருந்தேன். அதே மாதிரி தான் அணுகியிருக்காங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே வந்தோடனே பார்வதியோட முகத்தெல்லாம் வெறும் பல்லு தான் இருக்குது, ஒரே சிரிப்பு, என்ன சொல்லுவாங்களோ என்ன செய்வாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே நடந்த சீனே வந்து வேற. அவங்க அம்மா செம்மையாக பிடிச்சி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. கமருதீன்லாம் பிடிச்சி செஞ்சு விட்டுருக்காங்க மக்களே. கமருதீனே அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. கமருதீன் போய் காலில் விழுறாப்புல, கமருதீன் சூப்பர் சூப்பர், நல்லா வரணும்பா, நீ நல்லா வரணும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் நல்ல ஹீரோவாக வரணும் அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து சொல்லும்போது, அதுக்கு கமருதீன் வந்து சாரி அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஏதோ விளிம்பி நிலையோ என்னமோ ஒரு வார்த்தை சொல்கிறாங்கங்க. என்னப்பா அது வார்த்தைக்கு என்னம்மா மீனிங் அப்படின்னு கேட்டால், அங்கே பாருப்பா நீ ஹீரோவாகிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது, ஆனால் ரியல் லைஃப்பில் ஹீரோவாக மாறணும். எப்போ நீ ஹீரோவாக மாறுவ? உன்னை யார் நம்பினார்களோ அவங்கள நீங்கள் கைவிடாமல் இருந்தீங்க அப்படின்னா தான் நீங்கள் ஹீரோவாக மாறுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரமுடைய முகத்தெல்லாம் என்னடா இவங்க என்னடா இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு லுக் வந்து கொடுக்குறாப்புல. அப்போ பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக கலாய்க்கிறாங்க, பாரு விக்கல் ஸ்விக்கரெல்லாம் அப்படியே அமைதியாக ஆகிட்டான், அப்படியே கம்முன்னு ஆகிட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பேசும் பொருளாக மாறி இருக்குது. கமருதீனை பற்றி விமர்சனங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. கமருதீன் உன் மேலே என் பொண்ணு ஆசைப்பட்டா, ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்கோ, ஓகேவா? நீ சும்மா வந்து ஸ்க்ரீனில் போயிட்டு நீ வந்து ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லிக்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது, சரியா? ஆனால் என் பொண்ணுக்கு நீ ஹீரோவாக மாறணும் அப்படின்னா அவள் உன்னை நம்பிட்டா, கைவிடக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. It's means என்ன அர்த்தம்? அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம் மக்களே. அக்செப்ட் பண்ணிட்டாங்க, ஏன்னா பொண்ணு விரும்புது. அப்போது அதை வந்து அக்செப்ட் பண்ணி அவங்கள கைவிடக்கூடாது அப்படின்றத டைரெக்டாக சொல்லாமல், அதாவது எப்பா என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், நீ லவ் பண்ணியிருக்க, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்க, பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல கிடையாது. அவங்க இன்டைரக்டாக அவங்க எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களை நம்பினவங்களை கைவிடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ it's means என்ன அர்த்தம்? அது வந்து ஒரு க்ரீன் கார்டு மாதிரி தான். ஓகே, Enjoy yourself and marry together அப்படின்ற மாதிரி தான். ஸோ அது அவங்களுக்கும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு போல். ஏன்னா இந்த விமர்சனத்தை வந்து இவ்வளோ பெரிய விமர்சனத்தை இவங்க வந்து தனியாக போகிறாங்க, 18+ கண்டென்ட் கொடுக்குறாங்க, தனியாக போய் கிஸ் பண்ணுறாங்க, ரூமில் ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க, பாத்ரூமில் ஏதோ நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி 1008 விமர்சனங்கள் வந்து வருதுல்ல. அதுக்கெல்லாம் இவங்க முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும். அட்லீஸ்ட் இந்த சீசன் முடிகிற வரைக்குமாவது ஒன்றா இருந்தால் மட்டும்தான் அவங்க மேலே அந்த பேட் நேம் அப்படிங்கிறது வந்து கிரியேட் ஆகாது. புரியுதுங்களா? இல்லை அவங்க அம்மா வந்து இப்போ எல்லாத்தையும் அடித்து உடைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்வதியை போட்டு அடி அடின்னு அடிச்சு நீ என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன வேலை செஞ்சுட்டு இருக்க அப்படின்னு அடிக்கிறதா இருக்கட்டும், கமருதீனை போட்டு திட்டுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க அம்மாவே வந்து அப்படி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா டோட்டலாக எல்லாமே நெகட்டிவாக தான் மாறும். கமருதீனுக்கும் மாறும், பார்வதிக்கும் மாறும். இப்போ இதை பாசிட்டிவாக மாற்றணும் அப்படின்னா ஆமாம் இவங்க ரியலாகவே லவ் பண்ணியிருக்காங்க, லவ் பண்ணட்டும், பிற்காலத்தில் அவங்க சேரணும்னு நினச்சாங்கன்னா சேரட்டும் அப்படின்னு சொல்லி முடித்தா மட்டும்தான் அந்த அந்த ரிலேஷன்ஷிப் ஹெல்த்தியாக பார்க்க முடியும். ஏன்னா இப்போ நானே வந்து பார்க்குறேன் அப்படின்னா ஓகே விடுப்பா, என்னப்பா அவங்க லவ் பண்ணுறாங்க, கிஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்க லவ் பண்ணுறாங்க, தனிமையாக வந்து பேசிக்கிறாங்க, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். எண்ட் ஆஃப் the டே வந்து இது ஷோவாக இருந்தாலையும் என்ன பண்ண முடியும், அவங்களுடைய எமோஷன் அவங்களுடைய விஷயம் அவங்க வந்து அதை பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து போகும். அது பர்சனலாக போயிடும். அப்போ பர்சனலாக போகும்போது இது பெருசாக நம்ம பேசிக்க முடியாது. அதுவே அந்த இடத்துல அவங்க அம்மா வந்து இல்லை இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடணும், இதெல்லாம் ஒத்தே வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா வேலைக்காகாது. ஓகேங்களா? அப்போ வேலைக்காகாதுன்னா பார்வதி மொத்தமாக முடிச்சு விட்ருவாங்க, கமருதீனையும் மொத்தமாக முடிச்சு விட்ருவாங்க சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஆட்கள் அண்ட் ரிவ்யூவர்ஸ் எல்லாருமே. ஸோ அதனால் நம்மளுடைய அந்த அம்மா வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ரீன் லைட் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ அதனால் இந்த காதல் சக்ஸஸ் ஆகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஸோ ஓகே மக்களே, இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.